ஹாய் வீவர்ஸ், மனசெல்லாம் சீரியலில் நந்தினி அருண் ஒன்று சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நந்தினி அருண் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிராக லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வானதிக்கு தெரியாது. நந்தினியோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அருண் நடுராத்திரியில் வந்து ஃபோன் பண்ணி வெளியே கூப்பிடுறாரு. இந்த நேரத்தில் எதுக்கு வந்திருக்கன்னு சொல்லிட்டு நந்தினி யாருக்கும் தெரியாமல் வெளியே எந்திரிச்சு வராங்க. ஸோ கேக்கோட நம்ம அருண் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட நெத்தியில் நான் குங்குமம் வச்சு விடணும், இந்த வருஷமாவது நீ எனக்கு பொண்டாட்டியாக வரணும் அப்படின்னு சொல்லி குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வைக்க போகிறாரு. அந்த நேரத்தில் டக்குன்னு வானதி கண்முழிச்சு பார்த்துட்டு நந்தினி எங்கே போயிட்டான்னு தெரியலையேன்னு சொல்லி நந்தினி நந்தினின்னு கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் நந்தினியும் வானதி பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ கரெக்டாக அருண் பைக்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன மாமா இந்த நேரத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கையில் என்ன அப்படின்னு கேட்கும்போது குங்குமம் அப்படின்னு அருண் சொல்கிறாரு. என்னோட நெத்தியில் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வானதி. வேற வழி இல்லாமல் அருண் வானதியோட நெத்தியில் குங்குமத்தை வச்சு விடுறாரு. இதை பார்த்து நந்தினியும் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது நந்தினி அருண் ஒன்று சேராமல் வானதி அருண் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ப்ரோமோவில் காமிச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி எந்த மாதிரி பிரச்சனைகளை நந்தினி அருண் ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.